ஆனால் திரு சவுக்கு சங்கர் மீது குண்டாஸ் வழக்கு பதியப்பட்டது. பின்னர் அந்த குண்டாசு விலக்கப்பட்டது. ஆனால் விலக்கப்பட்ட உடனேயே மறு குண்டாஸ் சவுக்கு சங்கர் அவர்கள் வெளியே வருவது திமுகவுக்கு அச்சுறுத்தலா? உங்க கருத்து என்னென்ன?
சவுக்கு சங்கர் அவர்கள் தொடக்கத்தில் இருந்தே திராவிட முன்னேற்ற கழக அரசை மிக கடுமையாக விமர்சித்தார். அவர் வந்து டாஸ்மார்க் பொருட்களில் சயனைடு கலந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் குறித்து பொதுமக்களிடம் பேசினார். அதே மாதிரி ஜி ஸ்கொயர் நிறுவனத்தினுடைய அட்டூழியங்களை அது அதெல்லாம் வந்து வெளியில் கொண்டு வந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சரினுடைய மனைவி மதிப்புக்குரிய துர்கா ஸ்டாலின் அம்மா ஸ்ப்ரிங் வாட்டர் அப்படின்னு ஒரு வாட்டர் கொண்டு வந்து அதை தமிழ்நாடு முழுதும் இருக்கக்கூடிய எல்லா அரசு நிறுவனங்களும் அதை தான் வாங்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் போதைப்பொருள் கடத்தல் மன்னன் என்று இன்னைக்கு வர்ணிக்கப்படுகிற ஜாஃபர் சாதிக்குக்கும் முதலமைச்சருக்கும் என்ன நெருக்கம், அந்த நெருக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்தது யாரு அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் வெளியில கொண்டு வந்தார். அதே மாதிரி மதிப்புக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயத்தை யாருக்காக நடத்தினாரு, அவர் வந்து பெத்ராஜ் என்கிற நடிகைக்காக அவர் நடத்தினாரு அப்படிங்கிற செய்திகளை எல்லாம் அவர் வந்து வெளிக்கொண்டு வந்தார். அப்ப தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழக அரசில் நடக்கிற பிரச்சனைகளை அவர் வந்து வெளியில சொல்லிட்டே வந்துட்டு இருந்தார். அப்படி வருகிற போது ஏடிஜிபி அருண் அவர்களை பற்றி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்து அவர் பேசுகிற போது அவர் என்ன செஞ்சிட்டாரு அப்படின்னு சொன்னா, காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்கள் குறித்து அவதூறாக பேசிவிட்டார். அது ரொம்ப மன்னிக்க முடியாத பெரும் குற்றம். பெண்கள் ஒரு துறையில வந்து இன்னைக்கு வந்து முன்னேறி வந்திருக்கிறார்கள், ஒரு ஒரு துறையில் அவர்கள் வேலை செய்கிறார்கள் என்று சொன்னால் அதில் இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்களை கடந்து தான் அவர்கள் வந்து அந்த பணியில வந்து அவங்க செய்கிறாங்க. அதை வந்து நீங்கள் விமர்சிப்பது என்பது எவனுக்கும் அந்த தகுதி வந்து கிடையாது. அதனால சவுக்கு சங்கர் மிக கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று தமிழகம் முழுதும் இருக்கக்கூடிய பொதுமக்களும் சரி, விமர்சகர்களுக்கும் சரி, எல்லோருமே வந்து சொன்னாங்க. அதனால அவரை கைது செஞ்சு அவரை வந்து அவர் மேல வந்து வழக்கு போட்டாங்க, குண்டாஸ் வந்து வழக்கு போட்டாங்க.
குண்டாஸ் வழக்கு போட்டாங்க.
அதுக்கு முன்னாடி அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த ஒரே வழக்குல பதினேழு இடங்கள்ல ஒரே வழக்கை திரும்ப திரும்ப வழக்கு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் இவர் இவங்க அவங்க அந்த சவுக்கு சங்கரனுடைய தாயார் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த அம்மா பேர் வந்து கமலம் அம்மா. கமலம் அம்மா என்ன செஞ்சாங்க, ஆட்கொணர்வு மனு ஒன்றை உயர்நீதிமன்றத்தில் போட்டாங்க. அந்த மனு மீதான விசாரணையை உயர்நீதிமன்றம் தள்ளி வச்சுக்கிட்டே இருந்துச்சு. அதை முறையா வந்து அவங்க விசாரிக்கல. அதனால அந்த அம்மா என்ன செஞ்சாங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு போய் மனு போட்டாங்க.
உச்சநீதிமன்றம் அதை கூப்பிட்டு விசாரிச்சாங்க. விசாரிச்சுட்டு அவங்க என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, குண்டாஸ் போடுற அளவுக்கு ஒரு யூடியூபர் இந்திய அரசுக்கு எதிராக என்னையா பேசினாரு, சாவரனிட்டிக்கு எதிராக, இறையாண்மைக்கு எதிராக அவர் என்ன பேசிட்டாரு அப்படின்னு கேள்வி எழுப்பினாங்க. இல்லைங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் பேசலை, இந்த மாதிரி வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய பெண்களை விமர்சித்து அவர் வந்து பேசிட்டாரு, அவதூறா பேசிட்டாரு அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அப்போ அந்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் வந்து சொன்னாங்க, அப்படின்னு சொன்னா அதுக்கு என்ன தண்டனையோ அதை கொடுங்க. அவர் ஏதோ இந்த தேசத்துக்கு ஊறு விளைவித்து விட்டு விட்ட போல அவர் பேசிய பேச்சு என்பது பொதுமக்களுக்கு குந்தகம், பொதுமக்களுடைய வாழ்க்கைக்கு குந்தகம் விளைவித்து விட்டது போல ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்குற பேச்சை அவர் பேசிட்டது மாதிரி நீங்க அவர் மேல குண்டாஸ் போட்டது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதை கண்டித்ததோடு மட்டுமல்லாமல் உயர்நீதிமன்றத்துக்கு கூப்பிட்டு அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க. அது என்னன்னா, இந்த வழக்கை நீங்க விசாரிச்சு தீர்ப்பு சொல்றீங்களா, இல்ல இழுத்துக்கிட்டே போவீங்க, உங்களால விசாரிக்க முடியாதுன்னா சொல்லுங்க, நாங்க விசாரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொன்னதும் அலறி அடிச்சுக்கிட்டு நம்ம உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை முதன்மை வழக்கா எடுத்துக்கிட்டு ஏழாம் தேதியே அது ரெண்டு தரப்பு, அரசு தரப்பையும் சவுக்கு சங்கர் தரப்பு எல்லாத்தையும் விசாரிச்சு பத்தாம் தேதி வாக்குல வந்து அவங்க அதுக்கு ஒரு தீர்ப்பு சொல்லிட்டாங்க. தீர்ப்பு என்ன சொன்னாங்கன்னா, குண்டாசை உடனே ரத்து பண்ணிட்டாங்க. இதுல வந்து எந்த முகாந்திரமும் கிடையாதுன்னு சொல்லி குண்டாசை ரத்து பண்ணிட்டாங்க. அப்படி ரத்து பண்ணுகிற போது நீதியரசர் சுப்பிரமணியம் அவர்களும் நீதியரசர் சிவஞானம் அவர்களும் அரசை வந்து நிறைய கேள்வி கேட்கிறாங்க. அரசு தரப்பை, காவல்துறையை பார்த்து கேட்கிறாங்க. காவல்துறை எந்த பதிலும் சொல்ல முடியாம தலை கவிழ்ந்து நின்றது, அவமானப்பட்டு அரசு தரப்பு நின்றது. என்ன கேள்வி கேட்டாங்க அப்படின்னு கேட்டா, சவுக்கு சங்கர் பெண்கள் குறித்து அவதூறாக பேசிவிட்டார், சரி, அதற்கு கைது செய்து அவருக்கு நீங்க என்ன தண்டனை உண்டோ அந்த தண்டனையை சட்டப்படி நீங்க கொடுங்க. இப்ப சினிமாவுல மிக தரக்குறைவா காவல்துறை அதிகாரிகளை சித்தரிக்கிறாங்க, நீதிமன்றங்களை சித்தரிக்கிறாங்க, நீதிபதிகளை கேவலப்படுத்துறாங்க, வழக்கறிஞரை வந்து கேலி செய்யறாங்க. இப்ப அவங்களையெல்லாம் நீங்க தண்டிச்சிட்டீங்களா? அந்த டைரக்டரை தண்டிச்சிட்டீங்களா? ப்ரொடியூசர்ஸை தண்டிச்சிட்டீங்களா நீங்க? அது அவதூறு இல்லையா? அதன் பிறகு செய்தி நிறுவனங்கள், பல செய்தி நிறுவனங்கள் இருக்கு, பல கட்சிகளோட செய்தி நிறுவனங்கள் இருக்கு. அவை அந்த கட்சிக்கு சாதகமா உண்மைக்கு புறம்பா நிறைய செய்திகளை சொல்லிட்டு இருக்கு. அதையெல்லாம் நீங்க வந்து தண்டிச்சிட்டீங்களா? நீங்க அவங்களெல்லாம் கூப்பிட்டு தண்டிச்சிட்டீங்களா? சொல்லுங்க பாப்போம். அப்ப யூடியூப் சேனல்ல ஒருத்தர் வந்து ஒரு செய்தியை வந்து பேசினாரு அப்படின்னு சொன்னா அவர் பேசுறதை பிடித்திருப்பவர்கள் தான் பார்ப்பார்களே ஒழிய அவர் பேசுறதை பிடிக்காதவர்கள் பார்க்க போறது இல்லை. அப்ப அது ஒரு கதிர் கருத்து சுதந்திரம் சம்பந்தப்பட்டது. அவர் பேசுனதுல அவதூறு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில், அது நிரூபிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் அவரை நீங்க கைது செய்து அதற்குரிய தண்டனையை பெற்றுத்தர்றதை விட்டுட்டு அவர் மேல நீங்க வந்து குண்டாஸ் போட்டிருக்கிறது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை கேட்டு அவர் வந்து அந்த குண்டாஸை ரத்து பண்ணிட்டார். ஆனால் தமிழக அரசு, குறிப்பாக தமிழக காவல்துறை ஒரு பெரும் பிழையை திரும்ப செஞ்சிருக்கு. அது என்ன செஞ்சிருக்குன்னா, சவுக்கு சங்கர் மேல இருந்த பதினாறு வழக்குகளுக்கு பிணை கிடைச்சிருச்சு அவருக்கு.
அப்ப உயர் உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இந்த வழக்குகளில் வந்து பெருசா இதெல்லாம் பெரிய குற்றம், ஒரே வழக்கை தான் திரும்ப திரும்ப நீங்க போட்டு வச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் தள்ளுபடி பண்றேன், அதெல்லாம் வந்து அதை கைது செய்யறதுக்கு அதில் விசாரிக்கிறதுக்கு தடை விதிக்கிறேன்னு சொல்லி அந்த பதினாறு வழக்குக்கும் தடை விதிச்சுட்டாங்க. ஒரே ஒரு வழக்கு மட்டும்தான் பெண்டிங் இருந்துச்சு. அது என்னன்னா, சவுக்கு சங்கர் கஞ்சா வச்சிருந்தாரு அப்படிங்கிற வழக்கு. அதுவும் பொய் வழக்கு. அவர் கஞ்சா வச்சிரல. சவுக்கு சங்கர் என்ன கஞ்சா வியாபாரியா சொல்லுங்க பாப்போம். இதுக்கு முன்னாடி எத்தனை தடவை சவுக்கு சங்கர் கஞ்சா வச்சிருந்து நீங்க பிடிச்சிருக்கீங்க? காவல்துறைக்கு ஒருத்தனை தண்டிக்கணும்னா அவன் வீட்டுல கொண்டு போய் கஞ்சா எடு வச்சு எடுக்கிறதுங்கிறது தமிழகம் முழுதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். இது காவல்துறைக்கே பெருத்த அவமானத்தை ஏற்படுத்துகிற ஒரு விஷயம். ஒருத்தரை பழி வாங்கணும் அப்படின்னு சொன்னா அவன் வீட்டுல கொண்டு ஹெராயின் வைக்கிறது வழக்கமா நடக்கக்கூடிய இந்த விஷயத்த சவுக்கு சங்கருக்கு நீங்க போய் செய்றீங்க அப்படின்னு சொன்னா மக்கள் வந்து இதை வந்து ஏற்கிற மனநிலையில நீ கிடையாது.
இது வழக்கமா நடக்கக்கூடியது.
இது வந்து ஒரு டிஜிட்டல் யுகம். கையில செல்போன் வச்சிருக்கவன்லாம் கேமரா வச்சுக்கிட்டு இருக்கிறான். இந்த சூழ்நிலையில சவுக்கு சங்கர் கஞ்சா வித்தாரு அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு வழக்கு போட்டிருந்தீங்க. அந்த வழக்கு மேல இப்ப வந்து குண்டாஸ் போட்டிருக்காங்க. இது வந்து உண்மையா வந்து ஒரு சட்டப்படி வந்து பாத்தீங்கன்னா ஒரு தனி மனிதன் மேல நீங்க பொய்யா ஒரு வழக்கை சோடிச்சு போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அந்த இது என் மீது போடப்பட்ட வழக்கு பொய் வழக்கு அப்படிங்கிறத அந்த ஆள் கோர்ட்ல நிரூபணம் செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னா அந்த வழக்கு போட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது கடுமையான நடவடிக்கை நீதிமன்றம் எடுக்கும். இது வந்து வழமையா இருக்கக்கூடியது. ஆனா இதுல என்ன துரதிருஷ்டவசமா யாரும் தன் மீது போடப்பட்டது பொய் வழக்கு அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு முயற்சி பண்றதில்லை. சட்டப்படி நிரூபிக்கணும், அதை அப்படி முயற்சி செய்யணும். ஆனா சவுக்கு சங்கர் அப்படி நிரூபிக்கக்கூடிய ஒரு ஆளு. அதனால இப்ப சவுக்கு சங்கர் மேல இது வந்து ஒரு நீதிமன்ற அவமதிப்பு போல இருக்கு. சவுக்கு சங்கர் மேல திரும்ப ஒரு குண்டாசு போடுறது இருக்கு பாருங்க. அது என்ன நீதிமன்றம் தடுத்துட்டா நாங்க வந்து கேட்டுருவோமா, விட்டுருவோமா சவுக்கு சங்கரை, நாங்க பழி வாங்காம விடுவோமா அப்படின்னு சொல்லி வேணும்னே திமுக அரசு வேணும்னே செய்யறது மாதிரி இருக்கு. இது நீதிமன்ற நீதிபதிகளுக்கு ஒரு பெருத்த அவமானம், நீதிமன்றத்துக்கு இது வந்து ஒரு பெரிய சேலஞ்சிங்கா இருக்கு இந்த வழக்கு. அதனால நிச்சயமா இந்த வழக்கு உயர்நீதிமன்றத்துக்கு வரும். உயர்நீதிமன்றமும் அரசுக்கு சாதகமா செயல்படுது அப்படிங்கிற பட்சத்தில் நிச்சயமா சவுக்கு சங்கர் இந்த குண்டாஸ் வழக்கை உச்ச நீதிமன்றத்துக்கு கொண்டுட்டு போவார். அப்ப திரும்ப உச்ச நீதிமன்றம் அதே கேள்வியை தான் கேட்கும். இவர் தேச துரோகம் என்ன செஞ்சாரு, இவர் பொதுமக்களுக்கு குந்தகம் விளைவிக்கிறது மாதிரி என்ன பேசிட்டாரு அப்படின்னு தான் திரும்பவும் கேட்கும். இவங்க கஞ்சா அப்படிங்க வச்சு எடுத்தோங்கிறத வச்சு இவங்க செய்யறாங்க. சவுக்கு சங்கர் கஞ்சா வச்சிருந்தாருங்கிறதுக்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. இதுக்கு முன்னாடி அவர் கஞ்சா வழக்குகளை எதுலையும் கைது செய்யப்படலை, கஞ்சா வச்சிருக்கிறதுக்கான ஆதாரம் இல்லை. ஆகவே இது முழுமையா அவரை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த வழக்கு வந்து தொடுக்கப்பட்டிருக்கு. இதுல இருந்தும் சவுக்கு சங்கர் வெளியில வருவார். இப்ப பொதுமக்களுக்குமே என்ன ஆகி போச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்னாடி வந்து ஏடிஜிபி அருண் அவர்களை விமர்சிச்சு பேசுகிற போது, இன்னைக்கு அவர் வந்து சிட்டி கமிஷனரா இருக்காருன்னு வச்சுங்களேன், அவரை விமர்சிச்சு பேசுகிற போது சவுக்கு சங்கர் மேல எல்லாருக்கும் கோபம் வந்துச்சு. ஒரு போலீஸ் ஆபீசரை விமர்சிச்சு பேசுறேங்கிற பேர்ல காவல்துறையில் பணிபுரிகிற பெண்களை அவதூறா இருந்தாலும் வந்து பேசுறானே அப்படின்னு ஒரு கடும் கோபம் வந்துச்சு. அதுக்கப்புறம் அடுத்து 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 நீங்க கேஸை போட்டது, அவர் கையை உடைச்சது, அதுக்கப்புறம் வந்து இது குண்டாஸ் போட்டது. இனிமே சவுக்கு சங்கர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரைக்கும் வந்தாலும் வெளியில வர முடியாது, திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர் விமர்சிக்க முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையை ஏற்படுத்தி வச்சிருந்தது. சவுக்கு சங்கர் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் மூணு மாசத்துல அந்த குண்டாசை வந்து உடைச்சிட்டு வெளியில வந்தது வரைக்கும் மக்களுக்கு சவுக்கு சங்கர் மேல கோபம் இருந்துச்சு. இப்போ அப்படி உயர்நீதிமன்றம் அவர் மேல இருந்த குண்டாசை ரத்து செய்த பிறகும் திரும்பவும் ரெண்டு நாள்ல திரும்ப அவர் மேல வந்து குண்டாஸ் போட்டதும் மக்களுக்கு சவுக்கு சங்கர் மேல ஒரு அனுதாபம் ஏற்பட்டு விட்டது. ஐயோ பாவம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டுருச்சு. எந்த டீ கடையில பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் சவுக்கு சங்கருக்கு ஆதரவா பேசுகிற ஒரு மனநிலை பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருக்கு. இது திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நல்லதில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக மக்கள் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க, சவுக்கு சங்கருக்கு ஆதரவா பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆகவே நிச்சயமாக உயர்நீதிமன்றம் இதுல அந்த வழக்கு விசாரணைக்கு வருகிற போது நிச்சயமா வந்து இந்த இந்த ரெண்டாவது குண்டாசையும் ரத்து செய்வார்கள் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
சவுக்கு சங்கர் குற்றவாளி, அவரை வந்து ஒவ்வொரு நீதிமன்றமும் அலைய வைக்கிறது சரி அப்படின்னு மக்கள் ஏத்துக்கிறாங்க. ஆனால் அவர் கூட பயணிக்கிற காவலர்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வழக்கறிஞரே சொல்றாங்க. காவல் சம்பந்தப்பட்ட காவல்துறை எங்களுக்கு ரொம்ப இது வந்து அவதியா இருக்கு, நாங்க எல்லா இடத்துக்கும் போக வேண்டியதா இருக்கு, எங்களுக்கு தண்ணி வசதி இல்ல, சட்டுன்னு பாத்ரூம் போற வசதி இல்ல, அதுவும் பெண்களை வைத்து சவுக்கு சங்கரை கூட்டிட்டு போறது அவரை அவமானப்படுத்துவது என்று கருதி பெண்களை தண்டிப்பதா இருக்குன்னு சொல்லிட்டு காவல்துறையே சொல்றாங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, இது ரொம்ப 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 தப்பு. ஒரே வழக்க வெவ்வேறு இடங்கள்ல பதினாறு இடங்கள்ல வந்து அந்த வழக்கை பதிவு செஞ்சு ஒவ்வொரு தடவையும் அவரை நீதிமன்றத்துக்கு கூட்டிட்டு போகும்போது பெண்களை அவதூறு செய்தார் என்கிற ஒரே காரணத்துக்காக கூடவே பெண்களை கூட்டிட்டு போறதுன்னா, பெண்கள் வந்து உண்மையாவே வந்து காவல்துறையில் பணிபுரிகிற பெண்கள் பாவம். அவங்க அவங்க வந்து அவங்களுக்கு வந்து இப்போ அவங்க சொல்றது மாதிரியே கழிப்பிட வசதிகள் வந்து இருக்குதா? முறையான கழிப்பிட வசதிகள் இருக்கா? யோசிச்சு பாருங்க. அல்லது ஒரு இடத்துல வந்து உணவு முறையாக வந்து உணவு அவங்களுக்கு வந்து கிடைக்குமா? அப்போ பதினாறு இடத்துல நீங்கள் தேவையில்லாமல் இந்த வழக்கை போட்டு இப்போ என்னத்தை சாதிச்சிட்டீங்க? ஒரு வழக்கு போட்டீங்க, அந்த வழக்கில் அவரை கைது செஞ்சாச்சு, அவர் வந்து குற்றவாளின்னு சொல்லி அவரை தூக்கி உள்ளே வச்சாச்சு, அவர் மேலே குண்டாஸ் போட்டாச்சு. அப்புறம் எதுக்கு அங்கே போட்டு இங்கே போட்டு அங்கே போட்டுன்னு எதுக்கு அலக்களிக்கிறீங்க? இதனால வந்து காவல்துறை அதிகாரிகளுக்கு தான் நேர விரயம்.
அரசாங்கத்துக்கு இந்த அங்கிருந்து இவர் இங்கேருந்து அங்கே கூட்டு போறது, அவர் அங்கேருந்து இங்கே கூட்டு வர்றது, புழல் சிறையில கொண்டாந்து அடைக்கிறது, அடுத்த நாளே அவரை கூட்டிட்டு மதுரை மத்திய சிறைக்கு கூட்டிட்டு போறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் புத்திசாலித்தனமா யோசிக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த டிஜிட்டல் யுகத்திலையும் காவல்துறை மட்டும் ஏன் இவ்வளவு பிற்போக்குத்தனமா இருக்கு? காவல்துறை தலைவர் டிஜிபி இதையெல்லாம் வந்து அவர் வந்து ஒழுங்குபடுத்தணும். அப்புறம் எதுக்கு டிஜிபியா இருக்கிறீங்க நீங்க? ஒரே ஒரு ஒருத்தர் மேல ஒரு வழக்கை போட்டுட்டு அந்த வழக்கை நூறு இடத்துல போடுறீங்க. உயர்நீதிம அது நீதிமன்றங்கள் கூப்பிட்டு கண்டிக்கணும். ஒரு வழக்கை ஒரு இடத்துல தான் ஒருத்தர் மேல போடணும். அதே வழக்கை திரும்ப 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 வேற வேற இடங்கள்ல போட்டு வேற வேற நீதிமன்றங்களுக்கு அவரை கூட்டி கூட்டிட்டு அலையிறதுனால அரசுக்கு செலவு, நேர விரயம். இது போல பெண் காவலர்களை நீங்க இந்த மாதிரி கூட்டிட்டு அலையிறதுனால அவங்களுக்கும் வந்து ரொம்ப சிரமம். அதனால இதையெல்லாம் நீங்க தவிர்க்கணும். இதை நீதிமன்றங்கள் கணக்கில் எடுத்துக்கிறணும். ஒரு ஆள் மேல ஒரு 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 வழக்கு, அந்த வழக்கை திரும்ப திரும்ப வேற வேற இடங்கள்ல வந்து போடக்கூடாது அப்படிங்கிற சட்டத்தை நீங்க வந்து நடைமுறைப்படுத்தணும். அதுக்கப்புறம் இதையெல்லாம் வந்து டிஜிபி, தமிழ்நாடு காவல்துறை தலைவர் இது போன்ற விஷயங்கள் எல்லாம் கவனத்தில் எடுத்துக்கணும். என்ன பண்றீங்கன்னே வந்து புரிய மாட்டேங்குது. காவல்துறை தலைவர் இதையெல்லாம் இது இது வந்து ஒரு ஒரு media person Savukku Shankar case என்னப்பா, இந்த கேஸை ஏன்ப்பா பதினாறு இடத்துல போட்டீங்க? யார் யா போட்டது இந்த கேஸ்? அந்த மாதிரி ஒரு இடத்துல கேஸ் போட்டீங்கல்ல, கேஸ் போட்டு அவனை கைது பண்ணிட்டீங்கல்ல, தூக்கி உள்ள வச்சுட்டீங்கல்ல, அதோட விட வேண்டியதானே? எதுக்கு நூறு இடத்துல கேஸ் போடுறீங்க? அதனால என்ன நடந்துற போகுது? இந்த இப்போ உயர்நீதிமன்றம் தடை போட்டுருச்சு, பதினாறு இடத்துல வழக்கு ஒரே வழக்கை போட்டது தப்புன்னு தடை விதிச்சுட்டாங்க. இப்போ எங்க கொண்டு வச்சுக்குவீங்க உங்க மூஞ்சி மூஞ்சியை? உங்களுக்கு இது அவமானமா இல்லையா? உங்களுக்கு அசிங்கம் தானே அது? எவ்வளவு நேர விரை விரயம், நீதிமன்றத்துக்கு நேர விரயம், காவல்துறைக்கு நேர விரயம், கூட போற காவலர்களுக்கு மன உளைச்சல், வா வாகன செலவு, சாப்பாட்டு செலவு. அப்ப இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கணும். குறிப்பாக மதிப்புக்குரிய காவல்துறை தலைவர் டிஜிபி அவர்கள் இது போன்ற விடயங்களை கணக்கில் எடுத்துக்கிட்டு காவல்துறையை சீர்திருத்தணும், காவல்துறையை சரி செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
சவுக்கு சங்கர் நேர்காணல்ல நாம் தமிழர் கட்சியை விமர்சித்திருக்காரு. ஆனாலும் நாம் தமிழர் கட்சி அவரை ஆதரித்து பேசுவதற்கான காரணம் என்ன?
ஒருத்தர் தடுக்கி விழுந்துட்டா அவர் நமக்கு எதிரியா இருந்தா அவரை அப்படியே வச்சு மிதிக்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய பண்பு இல்லை. கீழே விழுந்தவனை தூக்கி மேலே விட்டு அதுக்கப்புறம் தான் அவன் செய்தது சரியா தப்பா அப்படின்னு அவனை நேருக்கு நேரா விட்டு தான் வந்து அடிக்கிற பண்பு கொண்டது தமிழருடைய அறம். புரியுதா உங்களுக்கு? அவன் தடுமாறி விழுந்த போது அடுறான்னு அடிக்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம நம்முடைய மரபு அந்த மரபு. அதனால சவுக்கு சங்கர் அநியாயமா அவர் வந்து கைது செய்யப்படுகிற போது ஜனநாயக விரோதமாக அவர் மீது சட்டத்தை பாய்ச்சுகிற போது நாம் தமிழர் கட்சி அது எதிரியாகவே இருந்தாலும் அதை வந்து பார்த்து கொண்டு சும்மா இருக்காது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா மாரிதாஸ் அவர்களை விடவா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை விமர்சித்த ஆள் வந்து இருக்க முடியும்? அவ்வளவு கேவலமா விமர்சித்தார். ஆனால் அவர் கைது செய்யப்பட்ட போது அவருக்காக பேசியது நாம் தமிழர் கட்சி. அதே மாதிரி கிஷோர் கே சுவாமி நாம் தமிழர் கட்சியை மிக கடுமையா விமர்சித்தவர். ஆனால் அவர் பாதிக்கப்பட்ட போது நாம் தமிழர் கட்சி அவருக்காக குரல் கொடுத்தது. அந்த வகையில தான் இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கர் அவர்கள் முதல் தடவை பாதிக்கப்பட்ட போதும் நாம் தமிழர் கட்சி அவருக்கு உறுதுணையா இருந்தது. மதுரை நீதிமன்றத்துக்கு வருகிற போது சவுக்கு சங்கருக்கு பாதுகாப்பா நின்ன தம்பிகள் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தான். அதே மாதிரி கடலூர் சிறைச்சாலையில போய் ஒவ்வொரு நாளும் சவுக்கு சங்கர் அவர்களை பார்த்து ஆறுதல் சொன்னதும் நாம் தமிழர் கட்சி தம்பிகள் தான். ஆனால் அதன் பிறகு அவர் சிறைச்சாலையிலிருந்து வெளில வந்ததுக்கு அப்புறம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை போய் சந்தித்து நன்றி சொல்லி ஆஹ் எல்லாம் செஞ்சாரு. ஆனா அதன் பிறகும் அவர் மிக கடுமையா மிக மோசமா நாம் தமிழர் கட்சியை விமர்சிச்சாரு. அது சவுக்கு சங்கரோட மிக மோசமான இழிவான ஒரு புத்தி. அதை பத்தி எங்களுக்கு கவலை கிடையாது. ஆனால் அவர் சட்ட ரீதியாக ஜனநாயகத்துக்கு விரோதமா அவர் பாதிக்கப்படும் போது திரும்பவும் நாங்கள் அவருக்கு ஆதரவு அளிப்போம், திரும்பவும் அவருக்கு நாங்கள் ஆறுதலாக நிற்போம். அந்த வகையில தான் சவுக்கு சங்கரை நாங்கள் வந்து ஆஹ் அவருக்கு ஆதரவளித்து இன்றைக்கு நாங்கள் பேசி கொண்டு இருக்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.